நான் ரூஃபஸ் வி ஆண்டனி, கவிஞர் ஈரோடு தமிழன்பன் தொண்ணூற்றி ரெண்டு. யார் சொன்னது உனக்கு தொண்ணூற்றி ரெண்டு அகவை என்று? தவறுதலாக திருப்பி போட்டுவிட்டார்கள். உன் வயது இருபத்தி ஒன்பது. நீ இளமையில் முதியவன், முதுமையில் இளையவன். நீ முனைவன், ஆயிரம் ஆயிரம் பாக்கள் கொடுத்த முனைவன். நீ பன்முகக் கலைஞன். சுருள்முடியில் நடுவகிடு முத்தமிழறிஞரைப் போல் உனக்கும் அழகு. அன்று தூர்தர்ஷனில் நீ குணச்சித்திரன். செய்திகளுக்கு வலிக்கக்கூடாதென மெல்லினங்களே உன் வார்த்தைகளாய் வெளிவந்தன அந்நாளில். நல்ல வேளை உன் செய்திகளில் கரூர் சம்பவங்கள் இல்லை. இருந்திருந்தால் நீ வல்லினமாகியிருப்பாய் இன்று. கவிதைக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன் நீ. மரபு வரப்புகளை உடைத்து புதுக்கவிதை சாலையில் ஹைக்கூ, லிமரைக்கூ, சென்ட்ரியூ எனும் பெயர் கொண்ட மூன்று சக்கர கவிதை வாகனங்களை இயக்க எங்களுக்கு பயிற்சி கொடுத்தவன் நீதான். அதில் ஒய்யாரமாய் அமர்ந்து அலைபேசி தட்டச்சுகளால் உனக்கே வாழ்த்துப்பாக்கள் வடிக்கிறோம் இன்று. நீ கவிதையில் சாதித்த அகாதமி, உனக்கு பொருத்தம்தான் சாகித்ய அகாதமி.